அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த பூமி தானுங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்த மாதிரி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற பகுதியில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்லேயும் வரலாங்க, பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்லேயும் வரலாங்க. குடிமங்கலம்ங்க, அங்கே தானுங்க இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குது. சூப்பர் பூமிங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. ரோடு பேஸ் நல்லா இருக்குங்க பூமிக்கு. இந்த பூமி சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாய தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. நல்ல ஒரு ஏரியாங்க, சூப்பரான பூமிங்க. டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா பக்காவான டாக்குமெண்ட்டுங்க. இந்த ஏரியா கிரவுண்டு வாட்டர்னு பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குறையவே குறையாது இந்த ஏரியாவில், நல்லா இருந்துகிட்டே இருக்குங்க. நல்ல சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. இந்த லேண்டுலேருந்து வில்லேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வில்லேஜுங்க. இந்த லேண்டு எது எதுக்கெல்லாம் உங்களுக்கு சூட்டபுள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு கம்பெனி கட்டுறக்கு, குடோன் கட்டுறக்குங்க, ஒரு பண்ணை வீடு அமைக்கிறதுக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு சூட்டபுள் ஆகுங்க. ரோடு பேஸ் நல்லா இருக்குதுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபென்சிங் ஒன்று மட்டும் போடணுங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி ஒரு ஃபார்ம் லேண்டு பண்ணிக்கிறாங்க. சூப்பராக இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குதுங்க. அவர் வாங்கி தான் போர் ஓட்டாருங்க. தண்ணி மோயவே மோயிலைங்க. நல்ல சோர்ஸ் இருக்குதுங்க. அதனால் வந்து இந்த பூமி வந்து எல்லாமுக்குமே சூட் ஆகுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த பூமிக்கு கால் பண்ணுங்கள். இந்த பூமியோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. ஒரு சென்ட் வந்து எண்பதாயிரம் கேட்குறாங்க. உங்களுக்கு கால்குலேட் பண்ணிக்கங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த ப்ரைஸில் மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் லேண்டு கிடையவே கிடையாதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண்ணுங்க. மண் வீடியோலேயே தெரியுது பாருங்க. சூப்பரான மண்ணுங்க. இவ்வளவு மெயின் ரோட்டு பக்கம் குறைவான லேண்டு கிடையவே கிடையாதுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.